ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
இதிகாசங்களில் பெரிதும் புகழப்படாமல் மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட ஒரு தலை சிறந்த மாவீரனான தமிழனின் உயிர் தியாகமே மாபெரும் மகாபாரத போரின் முதல் அத்தியாயம். ஆணுமின்றி பெண்ணுமின்றி ஒரு தனி பாலினமே உருவாவதற்கு விதையிட்ட இவன் குருஷேத்திர போரில் பலி கொடுக்கப்பட்டவன். இவன் ஒரு தமிழன் என்ற காரணத்தினாலேயே வட இந்திய இதிகாசங்களிலிருந்து முற்றிலுமாக மறைக்கப்பட்டவன். யார் இந்த அரவான்? எப்படிப்பட்ட மாவீரனாயிருந்தாரு? யாருடைய சூழ்ச்சியால் அரவானுடைய வாழ்க்கை பயணம் பாதியிலேயே முடிவடைந்தது? அரவானின் மரபிலிருந்து எப்படி மற்றொரு பாலினமான திருநங்கைகள் பிறந்தாங்க? திருநங்கைகளின் கணவரா அரவான் மாற காரணம் என்னன்னு, அரவானின் பிறப்பு முதல் இறப்பு வரை குருஷேத்திர போரில் அவருடைய பங்கு என்னன்னு அனைத்து விதமான தகவல்களையும் முழுமையா இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சிக்கலாம். மகாபாரதத்திலேயே மிகச்சிறந்த பலசாலிகள் என்று கூறப்பட்ட கர்ணனும் அர்ஜுனனும் தனித்தனியா தலா இருபத்து நான்கு நாட்களில் தங்களுடைய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னபோது, இந்த அரவான் அந்த பிரம்மாண்டமான ஒட்டுமொத்த போரையும் தனியாளா வெறும் அறுபது நொடிகளில், அதாவது ஒரு நிமிஷத்துல முடிச்சு கட்ட முடியும்னு சொல்லி நிரூபிச்சு இருப்பாரு. கௌரவர்கள் சைடுலையும் பஞ்ச பாண்டவர்கள் சைடுலையும் ஏன் அந்த கண்ணனையும் பிரமிக்க வச்ச அப்பேற்பட்ட மாவீரன் தான் நம்முடைய அரவான். ஏன் அர்ஜுனன் அபிமன்யு அளவுக்கு இந்த மாவீரனோட வரலாறு பேசப்படல தெரியுமா? இவன் ஒரு தமிழன் என்ற காரணத்தினாலேயே இவன் புகழ் மறைக்கப்பட்டு இவன் அடையாளமும் வீரமும் வீழ்த்தப்பட்டது. இந்த அரவானுடைய வரலாறு எங்கு தொடங்குது தெரியுமா? பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேரும் தக்ஷகனின் வாழ்விடமான காண்டவ வனத்தை கிருஷ்ணரின் துணையுடன் எரித்து தக்ஷனையும் அவன் குலத்தினரையும் விரட்டியடித்து அங்கு இந்திரப்பிரஸ்தம் எனும் மாபெரும் அழகிய நகரை உருவாக்கினர். பாண்டவர்களை பழிவாங்க தக்ஷகன் துடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் இந்திரப்பிரஸ்தத்தில் அஸ்வமேதயாகம் செய்ய ஆயிரம் பசுக்கள் வரவழைக்கப்பட்டிருந்தது. சகுனியும் துரியோதனனும் தக்ஷகனை அழைத்து அந்த பசுக்களை கவர்ந்து பாண்டவர்களை பழிவாங்க ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கினர். தக்ஷகனும் அவ்வாறே பசுக்களை கவர்ந்து சென்றான். அவற்றை மீட்க அர்ஜுனன் தனது காண்டீபத்தை எடுக்க யுதிஷ்டிரனும் திரௌபதியும் இருக்கும் அறைக்குள் நுழைந்தான். திரௌபதியோடு பாண்டவர் ஒருவர் இருக்கும்போது வேறொருவர் அந்த அறைக்குள் நுழையக்கூடாது என்ற ஒப்பந்தத்தை அர்ஜுனன் மீறியதால் ஒரு வருட காலம் அர்ஜுனன் வனவாசம் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்துச்சு. அர்ஜுனனுக்கு இந்த தண்டனையோடு சேர்த்து மற்றொரு வரமும் வழங்கப்பட்டது. அது என்னன்னா, அர்ஜுனனுடைய வனவாச காலம் முடிந்த பிறகுதான் மீண்டும் இந்திரபிரஸ்தத்திற்குள் அர்ஜுனன் சேர்த்துக் கொள்ளப்படுவார் அப்படிங்கிற தண்டனையும், திருமண ஒப்பந்தத்தை மீறியதால் தான் அர்ஜுனன் வனவாசம் சென்றதும், வனவாச காலத்தில் அவர் வாழ்வில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும் அவர் நினைவிலிருந்து முழுவதுமாக அகற்றப்படும் அப்படிங்கிற ஒரு வரமும் அர்ஜுனனுக்கு கிடைச்சது. அர்ஜுனன் வனவாசம் சென்று திரும்பிய பிறகு எந்தவிதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அவர் வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு அழகான வரமும் அர்ஜுனனுக்கு கிடைக்குது. அந்த வரத்தையும் அர்ஜுனன் ஏத்துக்குவாரு, தண்டனையையும் அர்ஜுனன் ஏத்துக்கிறாரு. வனவாசம் அனுப்பப்பட்ட அர்ஜுனன் தமிழகத்தில் ஒரு காட்டில் நதிக்கரைக்கு அருகில் ஒரு குடிலமைத்து வாழ்ந்து வந்திருக்காரு.
அப்போது அவர் குடிலுக்கு அருகே ஒரு நாகலோகம் இருந்திருக்கு. அந்த நாகலோகத்தை கௌரவியன் அப்படிங்கிற ஒரு நாகராஜன் ஆண்டு வந்திருக்காரு. அவருக்கு உளுப்பி அப்படிங்கிற ஒரு மகள் இருந்திருக்கா. அந்த நாகலோக இளவரசி தினமும் நதிக்கரைக்கு வர அர்ஜுனன பாக்குறாங்க. சாமுத்ரிகா லட்சணம் பொருந்திய அர்ஜுனன் மீது உளுப்பிக்கு காதல் ஏற்படுது. உலுப்பி ஒரு நாள் நதிக்கரையில் இருந்த அர்ஜுனன் கிட்ட தன்னுடைய காதல வெளிப்படுத்துறா. அர்ஜுனன் உலுப்பியுடைய காதலை ஏத்துக்க மறுக்கிறாரு. உலுப்பிக்கு அர்ஜுனனை விட்டு குடுக்க மனசே இல்ல. உலுப்பி அர்ஜுனன் கிட்ட போய் கேக்குறாங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் என்னோட காதல நீங்க ஏற்க மறுக்கிறீங்க? அப்படின்னு கேக்குறாங்க. நான் ஏற்கனவே திருமணமானவன். அந்த திருமண ஒப்பந்தத்தை நான் மீறினதால தான் இப்போ வனவாசத்துல தண்டனை அனுபவிச்சிட்டு இருக்கேன். இந்த தண்டனை முடிஞ்சி நான் நாட்டுக்கு திரும்பினதும் இந்த வனவாச காலத்தில் என்னெல்லாம் நடந்துச்சோ அவை அனைத்தும் என்னுடைய நினைவிலிருந்து அழிக்கப்படும் அப்படின்னு மொத்த கதையையும் அர்ஜுனன் உலுப்பிக்கிட்ட சொல்லி முடிக்கிறார். அதுக்கு உலுப்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஒரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் அது உங்க கூட தான் வாழ்வேன் அப்படின்னு உலுப்பி தன்னுடைய பேச்சு திறமையால் அர்ஜுனன் சம்மதிக்க வச்சு அவர தன்னுடைய நாகலோகத்துக்கு கூட்டிட்டு போய் திருமணமும் செஞ்சிக்கிறார். தண்டனை காலம் முடியிற வர அர்ஜுனனும் உலுப்பி கூடயே அந்த நாகலோகத்தில் வாழ்ந்து வராரு. அர்ஜுனனுடைய வனவாச காலம் முடியுது. அர்ஜுனன் உலுப்பியிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்திரபிரசத்த வந்திடுறார். வனவாச காலத்தில் அவர் வாழ்வில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும் அவர் நினைவிலிருந்து முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இந்திரப்பிரசவம் வந்தடைந்த அர்ஜுனனுக்கு வனவாச காலத்துல என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியாது. அர்ஜுனன் எல்லாத்தையும் மறந்துட்டு பாண்டவர்களுடனும் திரௌபதியுடனும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே சமயம் நாகலோகத்தில் வாழும் உலுப்பிக்கு சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைதான் நம் கதையோட ஹீரோ அரவான். அரவான் எப்படி வளர்றாரு அப்படின்னா, தன்னுடைய தந்தை யாருன்னு மறைக்கப்பட்டாலும் தந்தை அர்ஜுனனைப் போலவே வில் வித்தையில் சிறந்து விளங்கி இருக்காரு. வில் வித்தை மட்டும் இல்லாம வாள் வித்தையிலும் எல்லா போர்க்கலைகளிலும் சிறந்து விளங்கி இருக்காரு. சொல்லப்போனா அர்ஜுனனை விட ஒரு படி அதிகமாவே வில்வித்தையில் சிறந்து விளங்கி இருக்காரு. தென்னிந்தியாவில் அரவான் வீரத்தில் சிறந்து விளங்க, வட இந்தியாவில் பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே மாபெரும் குருஷேத்திர போர் ஆரம்பமாகுது. கௌரவர்களும் பஞ்சபாண்டவர்களும் இந்த போர்ல நாங்க வெற்றி பெற என்ன செய்யணும்? ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட கேக்குறாங்க. அப்போ கிருஷ்ணர் இரண்டு வழிகள சொல்றாரு. யாருடைய அணியில் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஒருத்தனை பலி குடுக்குறீங்களோ அவங்களுடைய அணி வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், இல்லைனா திறமையான போர் வீரர்கள் தங்களுடைய அணியில் சேர்த்துக் கொள்வதன் மூலமா அவங்களுடைய அணி வெற்றி பெறலாம் அப்படின்னு இரண்டு வழிகள சொல்லி முடிக்கிறாரு நம்ம கிருஷ்ணர். பாண்டவர்களும் கௌரவர்களும் கிருஷ்ணரை சந்தித்து கிளம்பிய பிறகு சகாதேவன் கிருஷ்ணரை சந்திக்க வராரு.
என்ன கிருஷ்ணா திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? ஏடுகளில் கூறப்பட்டுள்ள படி சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய இரண்டு ஆண்மகன்கள், ஒன்னு நீங்க, இன்னொன்னு எங்க அண்ணன் அர்ஜுனன். அர்ஜுனன் இல்லைன்னா இந்த பஞ்சபாண்டவர்கள் அணியும் கிடையாது. நீங்க இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. அப்புறம் எப்படி சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஒரு ஆண்மகன நாங்க பலி கொடுக்க முடியும்? அப்படின்னு சகாதேவன் கிருஷ்ணர்கிட்ட தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றார்னா, நான் இன்னொரு வழியும் சொன்னேன். யாருடைய அணியில் பலமான வீரர்கள் இருக்காங்களோ அவங்களுடைய அணியும் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னேன். சோ உடனடியா நீ போய் உங்களுக்கு தேவையான பலமான வீரர்களை உங்க அணியில சேர்த்துக்கோங்க அப்படின்னு சகாதேவன குழப்பி விடுறாரு கிருஷ்ணர். கௌரவர்களும் பஞ்ச பாண்டவர்களும் தங்களுடைய அணிக்கு பலமான போர் வீரர்கள் வேணும்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. போருக்கான தேதியும் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இந்த போர்ல அப்படி என்ன ஒரு பிரம்மாண்டமான சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இப்படி இரண்டு அணிகளுக்குள் பிரம்மாண்டமான போர் நடந்ததே இல்ல. இப்படிப்பட்ட ஒரு போர் நடக்குமான்னு தெரியல. அதனால தங்களுடைய ஒரு சின்ன பங்களிப்பாச்சும் இருக்கணும்னு ஒவ்வொரு அரசர்களும் போர் வீரர்களும் போட்டி போட்டுக்கிட்டு கௌரவர்கள் அணியிலும் பாண்டவர்கள் அணியிலும் சேர்ந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல்கள் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அரவானுக்கும் வந்து சேருது. இவ்வளவு பெரிய போரில் தன்னுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்றும், தனக்கு தெரிந்த வில்வித்தைய பயன்படுத்தி ஏதாவது ஒரு அணிக்கு வெற்றியை தேடித்தர முடியும் அப்படின்னு அரவான் நினைக்கிறாரு. தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த இந்த குருஷேத்திர போர்தான் மிகச்சிறந்த சரியான இடம் அப்படின்னு அரவானுக்கு தெரியுது. இது ஒரு சரியான வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நம்ம தவறவே விடக்கூடாது. அதோட இந்த குருஷேத்திர போருக்கு சென்றால் கர்ணனையும் கண்ணனையும் பார்த்து வரலாம் அப்படிங்கிற ஆசையோடு போருக்கு கிளம்புறாரு நம்ம அரவான். அரவான் குருஷேத்திர போருக்கு போனவுடனேயே பாண்டவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு தன்னோட தலைய வெட்டி கிருஷ்ணர் கையிலேயோ அல்லது காளி தேவிக்கோ தன்னை பலி கொடுக்கல. அரவானின் வீரமும் வில் வித்தையும் வாழ்க்கை வரலாறும் வேறொருவருக்கு பல விதங்களில் பல்வேறு விதமாக அரவானுடைய வாழ்க்கையை மறைத்து சூழ்ச்சி செய்து அரவானைப் போன்றே வேறொருவரை உருவகப்படுத்தி மகாபாரதத்தில் பல்வேறு கதைகள் புனையப்பட்டிருக்கும். தலைவெட்டி தன்னை பலி கொடுத்த அரவானே மகாபாரத போரை முழுவதுமாக கண்டுகளித்த ஒரு மாவீரன். ஆனால் தென்னிந்தியாவின் புகழ் பேசப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சமஸ்கிருதத்தில் மகாபாரதம் பல விதத்தில் புனையப்பட்டிருக்கும். தென்னிந்தியாவிலிருந்து புறப்பட்ட அரவான் போர்க்களத்தை சென்றடைந்த நேரத்தில் அனைத்து வீரர்களும் போருக்காக தயாராகிக் கொண்டிருந்தனர். போரில் சண்டையிட வந்த பலமான வீரர்கள் இரண்டு அணிகளுக்கும் பிரித்துக் கொடுக்கப்பட்டிருந்தனர். அப்பொழுது அரவான் அனைவரின் முன் தோன்றி தன்னை பற்றி அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். நான் என்னிடம் உள்ள மூன்று அம்புகளை பயன்படுத்தி இந்த மாபெரும் மகாபாரத போரில் போர் புரிய தமிழகத்திலிருந்து வந்துள்ளேன் அப்படின்னு அரவான் பாண்டவர்கள் முன்னிலையிலும் கௌரவர்கள் முன்னிலையிலும் தன்னை பத்தி அறிமுகப்படுத்துறாரு. அப்போது பாண்டவர்களும் கௌரவர்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆளு பாக்க நல்ல திடகாத்திரமா மாவீரனா தான் இருக்கிறாரு, ஆனா இந்த மூன்று அம்புகள வச்சு மட்டும் எப்படி போர் புரிய முடியும் அப்படின்னு பாண்டவர்கள் எங்களுக்கு நீ வேணாம், கௌரவர்கள் பக்கம் போ அப்படின்னு சொல்றாங்க.
கௌரவர்கள், நீ வேணாம்பா, பாண்டவர்கள் பக்கம் போ அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுது. அத கேட்டுக்கிட்டு இருந்த கிருஷ்ணன், வழக்கமா இவங்க எங்க அணிக்கு வேணும், எங்க அணிக்கு ஆள் வேணும்னு தான போட்டி போட்டு வர வீரர்களை எடுத்துக்குறாங்க. இவன மட்டும் ஏன் ஒதுக்கி தள்ளுறாங்க அப்படின்னு அந்த இடத்துக்கு நிலவரத்த பார்க்க வராரு. கிருஷ்ணர் அரவான பார்த்து, நீ எந்த அணிக்கு போற அப்படின்னு அரவான் கிட்ட கேக்குறாரு. அரவான், எனக்கு எந்த அணியா இருந்தாலும் சரின்னு சொல்றாரு. அரவான் கிருஷ்ணர பார்த்து ஒரு கேள்வியும் கேக்குறாரு. இந்த போர தனியாலா நின்னு உங்களால் எத்தன நாள்ல முடிச்சு கட்ட முடியும்னு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த போர்ல ஒரு தேரோட்டியா மட்டும் தான்பா இருக்கேன். நான் போர் புரிய வரல அப்படின்னு சொல்றாரு. இந்த இரண்டு அணியை சேர்ந்தவங்க தான் இந்த போர்ல போர் புரிய வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களா பார்த்து கேக்குறாரு. அதுல ஒவ்வொருத்தவங்களும் நாற்பது நாள், ஐம்பது நாள், முப்பத்தி அஞ்சு நாள், முப்பது நாள் அப்படின்னு அவங்களோட வீரத்தை பொறுத்து அந்த போரை எவ்வளவு நாள்ல முடிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. அர்ஜுனனும் கர்ணனும் கூட அதனால வெறும் இருபத்து நான்கு நாட்களிலேயே இந்த போரை முடிக்க முடியும்னு சொல்றாங்க. அப்போ கிருஷ்ணர் அதே கேள்விய அரவான பார்த்து கேக்குறாரு, எங்க எல்லாரையும் கேள்வி கேட்டியே, உன்னால இந்த போரை எவ்வளவு நாள்ல முடிக்க முடியும்னு. அதுக்கு அரவான் சிரிச்சுக்கிட்டு, வெறும் அறுபது நொடிகள்ல இந்த போரை நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி இருக்காரு. அத கேட்டு கண்ணன் உட்பட அனைவருமே அதிர்ச்சியாகி இருக்காங்க. அரவான பார்த்து எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ என்ன அவ்வளவு பெரிய மாவீரனா? உன்கிட்ட மிகப்பெரிய படை இருக்கா? உன்னுடைய போர் வீரர்கள் அவ்வளவு பலம் வாய்ந்தவர்களா அப்படின்னு அரவான் கிட்ட கேக்குறாங்க. அதற்கு அரவான், என்கிட்ட மொத்தம் மூன்று அம்புகள் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லி இருக்காரு. அத கேட்ட எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் கண்ணன் மட்டும் அந்த அம்புகளோட ஸ்பெஷல் என்னன்னு கேக்குறாரு. அதுக்கு அரவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட இருக்க இந்த மூன்று அம்புகள் சரியா இலக்கு குறி வச்சு தாக்கும். இதுல முதல் அம்பு என்னுடைய எதிரி யாரோ அவங்கள குறிவைக்கும். இரண்டாவது அம்பு என்னுடைய அணியில் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் இந்த அம்பு காப்பாத்தும். மூன்றாவது அம்பு என்னுடைய எதிரிகள் அனைவரையும் அழித்துவிடும் அப்படின்னு சொல்றாரு. தெரியாம கூட என்னுடைய அணியில் இருக்க ஒருத்தருக்கு கூட ஒண்ணுமே ஆகாது அப்படின்னு அரவான் பதில் சொல்றாரு. அத கேட்ட கண்ணன் கொஞ்சம் ஆச்சரியத்தோடு, உன்னால இத நிரூபிச்சு காட்ட முடியுமா அப்படின்னு அரவான பார்த்து கேக்குறாரு. அதற்கு அரவானும் சரின்னு சொல்ல, கண்ணன் மிக அடர்த்தியாய் வளர்ந்த ஒரு மரத்தை தேர்வு செய்கிறாரு. இந்த மரத்தில் இருக்கும் அனைத்து இலைகளும் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கண்ணன் அரவான் கிட்ட சொல்ல, அனைத்து இலைகளையும் அரவான் குறிவைக்கிறார். குறிவைக்காத இலைகளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அரவான் தன்னுடைய முதல் அம்பை வைத்து அனைத்து இலைகளுக்கும் குறிவைக்கிறாரு. இரண்டாவது அம்பு குறிவைக்காத இலைகளை காப்பாற்றுது. மூன்றாவது அம்பு குறிவைத்த அனைத்து இலைகளையும் அழித்துவிடுது. அரவான் மூன்றாவது அம்பை தொடுக்கும் நேரத்தில் கிருஷ்ணர் ஒரு இலைய தன்னோட காலுக்கு கீழே மறைச்சு வச்சிருவாரு.
மரத்துல அரவான் குறிவச்ச எல்லா இலைகளையும் அரவானுடைய அம்பு அழிச்சிடுது. ஆனா ஒரு இலை மட்டும் கிருஷ்ணரோட காலுக்கு கீழ இருக்கிறதால அரவானுடைய அம்பு கிருஷ்ணரோட காலையே சுத்திக்கிட்டு இருக்குது. நான் இங்க சொன்ன மாதிரியே மரத்துல இருந்த எல்லா இலைகளையும் குறிவச்சு தாக்கிட்டேன். ஆனா இந்த ஒரு அம்பு மட்டும் ஏன் கிருஷ்ணா உங்க காலையே சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு அரவான் கேக்கும்போது கிருஷ்ண ஒன்னும் தெரியாத மாதிரி, ஆமா ஏன் இந்த அம்பு மட்டும் என்னோட காலையே சுத்தி சுத்தி வருதுன்னு கேக்குறாரு. அப்போ நான் குறிவச்ச ஏதோ ஒரு இலை உங்களுக்கே தெரியாம உங்க காலுக்கு கீழ மறைஞ்சிருக்கு போல என்று சொல்லும் போது கிருஷ்ணர் தன்னோட கால தூக்குறாரு. அப்போ அரவான் குறிவச்ச ஒரு இலை கிருஷ்ணரோட காலுக்கு கீழ இருக்குது. அரவானுடைய கடைசி அம்பு அந்த இலையையும் அழித்திடுது. அப்போ கிருஷ்ணர் அரவானோட இந்த செயல பார்த்து வியந்து போறாரு. சுற்றியுள்ள அனைவருமே அரவான பார்த்து ஆச்சரியப்பட்டு போறாங்க. இப்போ பாண்டவர்களும் கௌரவர்களும் அரவான எங்க அணில தான் வந்து சேர்ந்துக்கணும் அப்படின்னு போட்டி போட்டுக்குறாங்க. ஆனா அரவானுக்கு எந்த பக்கம் போறது அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு. கிருஷ்ணர்கிட்ட கேக்குறாரு, எந்த அணி பலம் குறைஞ்சிருக்கோ நான் அந்த அணியில போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு அரவான் சொல்றாரு. அந்த நேரத்தில் கிருஷ்ணர் அரவான பார்த்து, நான் உனக்கு ஒரு பொறுப்ப குடுக்குறேன், அத நீ செய்யறியான்னு கேக்குறாரு. அதுக்கு அரவான் கொஞ்சம் கூட யோசிக்காம, நீங்க என்ன சொன்னாலும் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும், அது செய்வியான்னு கேக்கும்போது, நான் ஒரு சாதாரண மனுஷன், நீங்க கேட்டா என் உயிர கூட நான் குடுப்பேன் அப்படின்னு அரவான் சொல்றாரு. அதுக்கு கிருஷ்ணர், உன்னோட உயிர் தான் வேணும்னு அரவான பார்த்து கேட்கிறாரு. உன்னோட உயிர பலி கொடுக்கிறது மூலமா பாண்டவர்கள் இந்த போர்ல ஜெயிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு அரவான் கிட்ட சொல்றாரு. உன்னோட உயிர பலி கொடுக்கிறது மூலமா தர்மம் ஜெயிக்கும், பாண்டவர்கள் இந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காரு. என்னோட உயிர நான் கொடுக்கிறது மூலமா அதர்மம் அழிந்து தர்மம் வெற்றி பெறும் அப்படின்னா என்னோட உயிர கொடுக்க நான் தயார். ஆனா என்னால எப்படி பாண்டவர்கள் ஜெயிக்க முடியும்னு கேக்குறாரு. அப்பதான் கிருஷ்ண அரவான் கிட்ட அந்த உண்மையை எடுத்து சொல்றாரு. இந்த உலகத்திலேயே சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய மூன்று பேர். ஒன்று நான், இன்னொன்று உன்னுடைய தந்தையான அர்ஜுனன் அப்படின்னு அரவானுடைய தந்தைய பத்தி எடுத்து சொல்றாரு. மூன்றாவது ஆள் வேற யாரும் இல்ல, நீ தான். உன்ன காளி தேவிக்கு பலி கொடுக்கிறது மூலமா உன்னுடைய தந்தையர்களான பாண்டவர்களின் அணி தர்மம் ஜெயிக்கும், அதர்மம் அழியும் அப்படின்னு அரவான் கிட்ட சொல்லும் போது தன் தியாகத்தால் நீதி நிலைக்கும், தர்மம் வெல்லும், போரில் பாண்டவர்களுக்கு வெற்றி கிட்டும் என்பதால் முழு மனதுடன் அரவான் களபலிக்கு சம்மதிப்பாரு. அதே சமயம் அரவான் சில நிபந்தனைகளையும் விதிப்பாரு. நான் ஒரு திருமணமாகாதவன், பெண் சுகம் என்றால் என்ன என்று அறியாதவன். ஆகவே என்னை யாராவது ஒருத்தி திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவளுடன் ஓர் இரவாவது குடும்பஸ்தனாக நான் வாழ வேண்டும். அடுத்து களபலியானதும் வெட்டுப்பட்ட என் தலைக்கு போரும் முடியும் வரை போரில் நடைபெறும் காட்சிகளை காணும் சக்தியை தர வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளுக்கும் ஏற்பாடு செய்தால் நாளைக்கே நான் களபலிக்கு தயார் என அரவான் சொல்ல கண்ணன் யோசிக்கிறாரு.
இரண்டாவது நிபந்தனையை நிறைவேற்றிவிடலாம். ஆனால் முதல் நிபந்தனையை எப்படி நிறைவேற்றுவது? போருக்கு இன்னும் இரண்டு நாட்கள் உள்ள நிலையில் அரவானுக்கு எப்படி திருமணம் நடத்த முடியும்? எந்த பெண் இதற்கு சம்மதிப்பாள்? இப்போ அரவானுக்கு பெண் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தன்னோட மரண தேதியை குறிச்சிட்டு வந்து பெண் தேடுற ஒருத்தன மணக்க யாருமே தயாரா இல்ல. அவசர அவசரமா தேடியும் பெண் கிடைக்கல. கடைசியா கண்ணன் ஒவ்வொரு பிரச்சனையும் உருவாகும் போதும் அத சரி செய்ய எப்படி பல அவதாரங்கள் எடுப்பாரோ, அதே மாதிரி இந்த பிரச்சனையை சரி செய்ய மோகினி அவதாரம் எடுக்கிறார். அரவானிடம், உன்னுடைய ஆசைகள் நிறைவேறும். இன்றிரவு உன்னை தேடி ஒரு அழகிய பெண் வருவாள். அவளை காந்தர்வ விவாகம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் இரு அப்படின்னு சொல்றாரு. அதோ அங்கே தெரிகிறது பார் ஒரு மாளிகை. அங்கு நீ அவளை எதிர்நோக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. மாலை நேரம் முடிந்து இரவு மெல்ல மெல்ல தலை காட்டியது. அப்போது அரவான் தங்கியிருந்த மாளிகை நோக்கி ஓர் அழகிய பெண் மெதுவாக நடந்து சென்றார். அங்கே மாளிகை முன் உள்ள நந்தவனத்தில் நிலவின் சாட்சியாக அவளை காந்தர்வ விவாகம் செய்து கொண்டார். அரவானின் ஆசை நிறைவேறியது. விடிந்ததும் கண்ணனிடம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற நீராடி தூய ஆடை அணிந்து களபலிக்கு அரவான் தயாராகிறார். முறைப்படி அரவான் களபலி அரங்கேறியது. பாண்டவர்களுக்கும் துரியோதனன் கூட்டத்திற்கும் இடையே போர் ஆரம்பமாகியது. குருஷேத்திரத்தில் பதினெட்டு நாட்கள் இந்த போரினை அரவானின் தலை கண்டுகளித்தது. இந்த நிகழ்வுகளில் ஒன்றான அரவான் களபலியான நிகழ்வினை நினைவூட்டும் வகையில் சித்ரா மாதம் பௌர்ணமியை ஒட்டி விழுப்புரம் அருகில் உள்ள கூவாகம் என்னும் கிராமத்திலிருக்கும் கூத்தாண்டவர் கோவிலில் திருவிழா நடைபெறுகிறது. தமிழகத்தில் சில கிராமங்களில் அரவானுக்கு சிறிய கோயில்களும் அமைஞ்சிருக்கு. பாரத போரில் களபலியான அரவான்தான் தங்கள் மானசீகமான கணவர் என்றும், களபலிக்கு முன் அழகிய பெண்ணாக மாறி அரவானை மணந்தது கண்ணன் தான் என்றும், தாங்கள் கண்ணனின் வாரிசுகள் என்றும் நம்புகிறார்கள் திருநங்கைகள். பௌர்ணமிக்கு முதல் நாள் கூத்தாண்டவர் சன்னதிக்கு முன் மணப்பெண் போல் ஒவ்வொரு திருநங்கையும் அலங்கரித்து நிற்க, அந்த கோவில் பூசாரி ஒவ்வொருவருக்கும் அரவான் சார்பாக தாலி கட்டுவார். அன்றிரவு திருவிழா களை கட்டும். ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் திருவிழாவில் நடைபெறும். மறுநாள் தேர் திருவிழா, அரவான் களபலியான நிகழ்ச்சி நடத்தப்படும். இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதும் முதல் நாள் கட்டிக்கொண்ட தாலியை அறுத்தெறிந்துவிட்டு வெள்ளை புடவை கட்டிக்கொண்டு சோகமாக திருநங்கைகள் காணப்படுவார்கள். சிலர் ஒப்பாரி பாட்டு பாடுவார்கள். இந்த விழாவினை ஒட்டி கூத்தாண்டவர் கோவிலில் தனியாக அமைந்திருக்கும் மேடையில் அழகி போட்டிகளும் நடைபெறும். இதில் திருநங்கையர்கள் மட்டும் கலந்து கொள்வார்கள். முதல் பரிசு பெறும் திருநங்கைக்கு மிஸ் கூவாகம் என்ற பட்டத்தையும் வழங்குவார்கள். பாரத போருக்காக பலியான அரவானின் தலை போர் முடியும் வரை உடனிருந்தது. கண்ணபிரான் அரவானை உயிர்ப்பித்தார் அப்படின்னு சில புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. விழுப்புரம் கூவாகம் கிராமத்தில் நடைபெறும் இந்த திருநங்கைகளுக்கான விழா சந்தோஷமாக தொடங்கி சோகத்தில் முடியும். இருந்தாலும் இந்த விழாவின் கடைசி நாளில் தர்மர் பட்டாபிஷேகத்துடன் இந்த விழா நிறைவு பெறும். அரவான் கண் முன்னாடியே மகாபாரத குருஷேத்திர போர் பதினெட்டு நாட்கள்ல நடந்து முடியுது. பாண்டவர்கள் ஜெயிக்கிறாங்க. இப்போ இந்த பிரம்மாண்டமான போர்ல யாரு சிறப்பா பங்காற்றுனாங்க அப்படின்னு அரவான் கிட்ட எல்லாருமே கேக்குறாங்க. அதுக்கு அரவான், இந்த போரில் மிகச்சிறந்த பங்காற்றியது கண்ணன் தான் அப்படின்னு சொல்றாரு.
எல்லாருமே அரவானோட அந்த பதில ஒத்துக்குறாங்க. அந்த வெற்றிக்கு பிறகு கண்ணன் அரவானோட தலைய கங்கை நதியில் போடுறாரு. அங்கேயே அரவானோட வரலாறும் மடித்து செல்லப்படுது. அரவான பத்தி ஏன் பெருசா வட இந்திய மக்களுக்கு தெரியவில்லை அப்படின்னா, இந்த மகாபாரதம் எழுதப்பட்டது சமஸ்கிருதத்தில். தென்னிந்தியாவில் இருந்து வந்த ஒருவனின் புகழ் வட இந்தியாவில் பேசக்கூடாது என்பதற்காகவே பல நூல்களில் இந்த அரவானின் புகழ் மறைக்கப்பட்டது. ஆனால் இந்த அரவானின் வரலாறை பாரத வெண்பாவில் தெளிவா கூறப்பட்டுள்ளது. இந்த அரவானோட வரலாறு பல பரிமாணங்கள்ல சொல்லப்படுது. ஆனா நாம இப்ப பார்த்த மாதிரி தான் பாரத வெண்பால கூறப்பட்டு இருக்கு. மொத்த மகாபாரத போரிலேயே அரவான் தான் மிகச்சிறந்த வீரன் அப்படின்னு சொல்லப்படுது. மகாபாரத குருஷேத்திர போரில் நம் தென்னிந்திய வீரனின் வீரமும் அடையாளமும் மறைக்கப்பட்டது.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.